கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரியில் உள்ள விவேகானந்தர்புரத்தில் YMCA மகாலில் கடந்த 31/1/2025 அன்று Happy Homes மற்றும் புனித கித்தேரியம்மாள் பவுண்டேஷனும் இணைந்து 100 மீனவ குடும்பங்களுக்கு அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு அனைத்து மீனவர்கள் சங்கத்தின் தலைவரும் அனைத்து மீனவர் சமூக மேம்பாட்டு நல அறக்கட்டளை தலைவரும் புனித கித்தேரியம்மாள் பவுண்டேஷன் கௌரவ தலைவருமான டாக்டர் நாஞ்சில் பி ரவி அவர்கள் தலைமை வகித்தார். புனித கித்தேரியம்மாள் பவுண்டேஷன் நிறுவன செயலாளர் திரு சக்திவேல் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். புனித கித்தேரியம்மாள் பவுண்டேஷன் நிறுவன தலைவர் திருமதி விண்ணரசி ரிபன்சன் அவர்கள் அறிமுக உரையாற்றினார். அன்னை கஸ்தூரிபாய் சமூக சேவை சங்கத்தின் தலைவரும் ஹாப்பி ஹோம் நிறுவனத்தின் தலைவரும் சமூக சேவகருமான ரெவரன் அருண் பால் அவர்கள் சிறப்புரை மற்றும் திட்ட விளக்க உரையாற்றினார். விடியல் ட்ரஸ்ட் தூத்துக்குடி திரு ஜோதிமணி அவர்கள், நிர்வாக இயக்குனர் திரு பி சுரேஷ் அவர்கள், திரு கமல் அவர்கள், திருமதி ஆர் மெஜலா அவர்கள் வாழ்த்துரை வழங்கினர். இவ்விழாவில் Happy Homes தொண்டு நிறுவனம் ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரம் மேம்பட குடும்ப நல திட்டம், மருத்துவ முகாம்கள், முதியோர் இல்லங்கள், குழந்தைகள் காப்பகம், போதை மறுவாழ்வு இல்லங்கள், திறன் வளர்ப்பு பயிற்சிகள் மற்றும் பல திட்டங்களை சிறப்புடன் செயல்படுத்தி வருகின்றது. அதேபோன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரோக்கியபுரம் துவங்கி நீரோடி வரை உள்ள மீனவ கிராமங்களில் உள்ள 500 குடும்பங்களை தத்தெடுத்து 500 குடும்பங்களுக்கு கீழ்கண்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படும் என்று Happy Homes நிறுவனத்தின் தலைவர் கீழ்கண்ட உறுதிகளை தெரிவித்தார். இந்த நலத்திட்ட உதவிகளை பெற கன்னியாகுமரி மாவட்டம் முட்டம் மீனவர் கிராமத்தில் இயங்கி வரும் புனித கித்தேரியம்மாள் பவுண்டேஷன் நிறுவனத்தின் தலைவி திருமதி மின்னரசி ரிபன்சன், செயலாளர் திரு சக்திவேல் ஆகியோரை அணுகி இந்த திட்டத்தில் பயனாளிகளாக இணைத்துக் கொள்ள அணுகி உங்களை உறுப்பினர்களாக சேர்ந்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்புக்கு செல் 9384785960 மற்றும் 9442333769. உறுப்பினராக சேர்வதன் மூலம் ஒவ்வொரு மாதமும் 5 கிலோ அரிசியும் 14 வகையான மளிகை பொருட்களும் இலவசமாக வழங்கப்படும். பயனாளிகளின் குடும்பத்தினருக்கு மருத்துவ கட்டணத்திலும் மற்றும் பள்ளி கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணத்திலும் 40% மானியமாக வழங்கப்படும். இதர அத்தியாவசிய செலவுகளுக்கான பில்களை ஆடிட் செய்து GST வரியை திரும்ப மானியமாக வழங்கப்படும். பயனாளியின் குடும்பத்தில் உள்ள பெண் பிள்ளைகளின் பூப்புனித நீராட்டு விழாவிற்கு நிதி கொடுக்கப்படும். அதன் தொகை முறையே ரூபாய் 5,000 முதல் ரூபாய் 35,000 வரை வழங்கப்படும். பயனாளிகளின் குடும்பத்தில் பெண் பிள்ளைகளின் திருமணத்திற்கு கல்யாண சீர்வரிசையாக 225 பொருட்கள் இலவசமாக வழங்கப்படும். இதன் மதிப்பு சுமார் 8 லட்சம் ரூபாய் வரை ஆகும்.
பயனாளிகளின் குடும்பத்தில் மகப்பேறு காலத்தில் அவர்களுக்கு உதவியாக முதல் 9 மாதங்களுக்கு தேவையான மருத்துவமும் பிரசவத்திற்கும் அதற்கு பின்வரும் 12 மாதங்களுக்கும் உள்ள மருந்து செலவினங்கள் அனைத்தும் இலவசமாக ஏற்றுக்கொள்ளப்படும். பயனாளிகளின் குடும்பத்தில் சொந்தமாக இடம் உள்ளவர்களுக்கு இலவசமாக 650 சதுர அடியில் 15 லட்சம் ரூபாய் செலவில் வீடு கட்டித்தரப்படும். பயனாளிகள் குடும்பத்தில் சுய தொழில் செய்பவர்களுக்கு தொழில் உதவி கடனாக ரூபாய் 10 லட்சம் வரை வழங்கப்படும். திருப்பி கட்ட வேண்டாம் ஒரு வருடத்திற்கு பிறகு. பயனாளிகளின் குடும்பத்தில் விபத்து, உயிர் சேதம் ஏற்படும் சமயங்களில் இன்சூரன்ஸ் 15 லட்சம் ரூபாய் வழங்கப்படும். பயனாளிகளின் குடும்பத்தில் மரணம் ஏற்பட்டால் அந்த துக்க நிகழ்விற்கு ரூபாய் 5000 முதல் ரூபாய் 50,000 வரை இலவசமாக வழங்கப்படும். பயனாளிகளின் குடும்பத்தை தத்தெடுத்து 15 வருடங்கள் நிறைவு பெறும்போது அவர்களுக்கு ஓய்வுத் தொகையாக ரூபாய் 10,80,000 வழங்கப்படும். குறிப்பு: இவை அனைத்தும் சட்ட திட்டத்திற்கும் நிபந்தனைகளுக்கும் உட்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய தேசிய, மாநில, மாவட்ட YMCA நிர்வாகிகளுக்கும் மீனவ சமுதாய நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.